அப்ப சரி, நான் வாக்கு தரேன். 3 கோடி ரூபாய் காசை கொண்டு வந்து உங்க மூஞ்சியில வீசுறேன்.
எப்படி கொடுப்ப? பிச்சை எடுப்பியா? திருட போறியா? என்ன பண்ணி கிழிச்சாலும் உன்னால கொண்டு வர முடியாது.
நான் என்ன பண்ணியாச்சும் உங்க காசை கொண்டு வந்து தந்துருவேன். இது இந்த அகிலனோட சத்தியம்.
என்னதான் சத்தியம் செய்தாலும் 3 கோடி ரூபாயை எப்படி புரட்டுவது என்று அகிலனுக்கு தெரியவில்லை. தான் வாழ்ந்த தன் அப்பாவின் வீட்டை விட்டு குடும்பத்தோடு நடுத்தருவுக்கு வந்து நின்றான் அகிலன். எங்கே போவதென்று தெரியாமல் இருந்த அகிலனுக்கு தன் அப்பாவின் நண்பர் டாக்டர் மித்ரன் ஞாபகத்திற்கு வந்தார். மித்ரனை அவருடைய லேபில் வைத்து சந்தித்து விஷயத்தை கூறினான் அகிலன்.
என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல அகிலன்.
மித்திரன் அங்கிள், நான் உங்க மேல பெரிய நம்பிக்கை வச்சு வந்திருக்கேன். நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா எல்லாமே முடிஞ்சிடும்.
இந்த பிரச்சனை சரியாக ஒரே வழிதான் இருக்கு அகிலன். நீ சைபர்ங்கிற ஒரு கிரகத்துக்கு போய் ஒரு வேலை செய்யணும். அது நம்ம பூமியில இருந்து எப்படியும் பல கோடி மைல் தூரத்துல இருக்கு.
3 கோடி ரூபா கிடைக்கும்னா சைபர் கிரகம் இல்ல, நரகத்துக்கு கூட போக ரெடி.
நல்லா பாத்துக்கோ அகிலன், இதுதான் சைபர் பிளானட். இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்களை விட ரொம்ப ஆபத்தானது இந்த ஏலியன்கள் தான். இதோட பாதி உடம்பு மனுஷங்க மாதிரியும் பாதி உடம்பு மிருகங்கள் மாதிரியும் இருக்கும். இதை கொன்ன இதோட ஆன்மா மூலமா நீ பல சக்திகளை அடையலாம். இதோட உடம்ப வித்த உனக்கு பல கோடிகளும் கிடைக்கும்.
நாங்க போறதுக்கு ரெடி அங்கிள். சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
உடனே டாக்டர் மித்ரன் அகிலனை ஒரு டிரான்ஸ்பரண்ட் பூத் உள்ளே அனுப்பி வைத்தார்.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.